குதம்பை சித்தர் மந்திரங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
இன்று நாம் பார்க்க போவது எந்த தீய சக்தியும் நம்மை நெருங்க விடாமல் காப்பவர் மகா பைரவர். அப்படி காக்கும் அந்த பைரவரை வழிபடுவதற்கு சிறந்த தினங்களாக அஷ்டமி தினம் கருதப்படுகிறது. அதில் பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவரை வழிபடுவதால் செல்வம் பெருகும், அஷ்டலட்சுமிகளின் அருள் கிடைக்கும்.
சிவபெருமான் எடுத்த 64 அவதாரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுவது பைரவ அம்சமே. பைரவரை வழிபட்டால் அனைவரது வாழ்க்கைக்கும் துணை நிற்பார். அவரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் சகல விதமான வெற்றிகளை வாழ்க்கையில் வடிவமைத்து கொடுப்பார். வளர்பிறை அஷ்டமி வரும் நாளில் ராகு காலத்தில் தான் பைரவரை வழிபட வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. வளர்பிறை அஷ்டமி திதி இருக்கும் ஒரு நாளில் நமக்கு வசதிப்படும் எந்த நேரத்திலும் பைரவப் பெருமானை வழிபடலாம்.
நமது கடந்த 5 பிறவிகளில் நாமே உருவாக்கியிருந்த கர்மவினைகள் கரையத் துவங்கும்.
அதனால் இந்த 6 வளர்பிறை அஷ்டமி பைரவ வழிபாடுகள் நிறைவடைந்த பின்னர்
நமது மனதில் இருந்த துன்பம் நீங்கி வருமானம் அதிகரிக்கத் துவங்கும்.
அம்மா, அப்பா, சகோதரன், சகோதரி, அக்கா, அண்ணன், தம்பி, தங்கை, கணவன், மனைவி இவர்களிடையே இருந்து வரும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி சந்தோஷம் பெருகும். வளர்பிறை அஷ்டமி நாளில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபடலாம். வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வைத்து அர்ச்சனை செய்து செவ்வரளி பூ சாற்றி வழிபட வேண்டும். அர்ச்சனை செய்த காசுகளை தாங்கள் தொழில் புரியும் அலுவலகத்திலோ அல்லது வணிக நிறுவனங்களிலோ வைத்தால் வியாபாரம் பெருகும். வீட்டில் உள்ள பீரோவில் வைத்தால் பணம் சேரும். தொடர்ந்து 6 வாரங்கள் 48 நாட்கள் விரதமிருந்து தினமும் 108 முறை சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரத்தை மனதில் ஜெபிக்க வேண்டும்.
மந்திரம்:
ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்ஹாத்மகாய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத்.
48 நாட்கள்
விரதம் இருக்க முடியாதவர்கள் அஷ்டமி அன்று மட்டும் விரதமிருந்து பைரவரை வழிபடலாம்.
சித்தர்களின் வழிகாட்டுதலின்படி பூஜை முறைகளையும் பரிகார முறைகளையும் அறிய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.